வணக்கம். இன்றைய செய்திகள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இன்று காலை 5:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. நம்பெருமாள் பாண்டியன் கொண்டை கிளிமாலை ரத்தின அங்கி அலங்காரத்தில் பரமபத வாசலை கடந்து எழுந்தருளினார். ரங்கா ரங்கா கோஷத்துடன் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி பெருமாள் கோவில்களில் இன்று நடைபெற்றது. வழக்கமாக மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசி நாளன்று வைணவ திருத்தலங்களில் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா திருநெடுந்தாண்டகம் நிகழ்ச்சியுடன் கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து நடந்த பகல் பத்து நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் எம்பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு விரஜா நதி மண்டபத்தில் பெருமாள் வேத விண்ணப்பம் கேட்டருளினார். தொடர்ந்து காலை 5:45 மணி அளவில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஆவணங்கள் கேட்டு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பி வரும் நிலையில் பெரும்பாலான வாக்காளர்கள் விளக்கம் கொடுக்க தயாராக இல்லாததால் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் குழப்பம் தொடர்வதாக கூறப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் இருந்து 97 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். தற்போது 5.43 கோடி வாக்காளர்கள் பட்டியலில் உள்ளனர். கணக்கெடுப்பு பணியை பல இடங்களில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் முறையாக மேற்கொள்ளவில்லை. பல இடங்களில் அரசியல் கட்சிகளின் ஏஜென்ட்டுகளிடம் விண்ணப்பங்கள் மொத்தமாக வழங்கப்பட்டன. அவர்களிடம் அரைக்குறையாக பூர்த்தி செய்யப்பட்டு பெறப்பட்ட படிவங்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. இதனால் இறந்தவர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் பெயரும் பட்டியலில் இடம்பெற்றது. மொத்தம் 12.43 லட்சம் வாக்காளர்கள் போதிய ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை. தகுதியான இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்றால் அவர்களையும் நீக்க வேண்டிய கட்டாயம் தேர்தல் கமிஷனுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அவர்கள் உரிய ஆவணங்களை பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் அலுவலர்கள் நிர்ணயிக்கும் நாளில் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். தேர்தல் கமிஷன் நோட்டீஸை பெற்ற வாக்காளர்களில் பெரும்பாலானோர் விளக்கம் கொடுக்க தயாரில்லை என்று கூறப்படுகிறது. அமைச்சர் மூர்த்தியின் மதுரை கிழக்கு தொகுதியில் ஒரே வீட்டில் 200க்கும் மேற்பட்ட ஓட்டுகள் முறைகேடாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த தொகுதியில் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று பாஜகவினர் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் மனு கொடுத்துள்ளனர். மதுரை கிழக்கு தொகுதி பொறுப்பாளரும் பாஜக கூட்டுறவு பிரிவு தலைவர் மகா சுசீந்திரனும் இணை அமைப்பாளர் ராஜா, ஊடகப் பிரிவு மாநில பொறுப்பாளர் வேல்பாண்டியன் உள்ளிட்டோர் மதுரை கிழக்கு தொகுதி தமிழகத்தில் இரண்டாவது பெரிய தொகுதி. 3.70 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல் உள்ளது. இத்தொகுதியில் 328 ஓட்டுச்சாவடிகள் இருந்தன. தற்போது 395 ஓட்டுச்சாவடிகள் உள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் வென்ற கொளத்தூர் தொகுதி சிறிய தொகுதியாக இருந்தாலும் அங்கு SIR பணிகளுக்கு பின் இறந்தோர், தொகுதி மாறியோர், விடுபட்டவை என 70,000 ஓட்டுகளுக்கு மேல் நீக்கப்பட்டுள்ளன. ஆனால் அமைச்சர் மூர்த்தியின் மதுரை கிழக்கு தொகுதியில் 20,000 ஓட்டுகளே நீக்கப்பட்டுள்ளன. இங்கு முறையாக ஆய்வு நடத்தினால் 90,000 ஓட்டுகளாவது நீக்கப்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஏனெனில் நாங்கள் ஆய்வு செய்த சில வார்டுகளில் ஒரே முகவரியில் நூற்றுக்கணக்கானோர் சேர்க்கப்பட்ட வாக்காளர்களாக உள்ளனர். மதுரை மாநகராட்சி 38வது வார்டு வண்டியூர் தீர்த்தக்காடு என்ற பகுதி வாக்காளர் பட்டியலில் பாகம் எண் 337இல் 115 பேரும் 1E என்ற ஒரே கதவு எண்ணில் உள்ளனர். அதேபோல் பாகம் எண் 338இலும் 96 பேர் அதே 1E வீட்டு எண்ணில் உள்ளனர். இது எப்படி சாத்தியம் என்றும் BLOக்களாக சாதாரண அங்கன்வாடி ஊழியர்கள், ஆசிரியர்கள் பணியாற்றினர். அவர்களால் அதிகாரிகள் ஆளும் கட்சியினரை எதிர்த்து பணியாற்ற முடியாது. அமைச்சர் மூர்த்தி முதல்வர் போல செயல்படுகிறார். இதனால் முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் பல ஆயிரம் பேர் உள்ளனர். எனவே தொகுதி முழுவதும் ஆய்வு செய்து தகுதியற்றோரை பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்று இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம், விசாரிப்பதாக தெரிவித்துள்ளனர் என்றும் கூறியுள்ளனர். சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் தொடர்பான சட்ட மசோதாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திருப்பி அனுப்பியுள்ளார். தமிழக உயர்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் 13 பல்கலைக்கழகங்கள் இயங்கி வருகின்றன. பல்கலைக்கழக துணைவேந்தர்களை சட்ட விதிகளின்படி கவர்னர் நியமனம் செய்கிறார். துணைவேந்தரை நியமிக்க தேடுதல் குழு அமைக்கும் விவகாரத்தில் கவர்னருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் நீடித்தது. இதையடுத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கவும் நீக்கவும் தமிழக அரசுக்கே அதிகாரம் வழங்கும் வகையில் சட்டசபையில் 2022 பல்கலைக்கழக சட்டங்களில் திருத்தம் செய்து ஆளும் திமுக அரசு மசோதா நிறைவேற்றியது. சென்னை பல்கலைக்கழகத்திற்கு ஒரு மசோதா, மற்ற 12 பல்கலைக்கழகங்களுக்கு பொதுவான மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாக்கள் கவர்னரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டன. இதற்கு கவர்னர் ரவி ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் குறித்த மசோதாவை 2022 ஏப்ரலில் கவர்னர் ரவி ஜனாதிபதிக்கு அனுப்பினார். இந்நிலையில் 3 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த இந்த மசோதாவை ஜனாதிபதி திரௌபதி முர்மு திருப்பி அனுப்பியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.